ஓம் சரவணபவாய நமஹ.
பிள்ளையே, உன் கடின உழைப்பின் பலன் கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. நீ எங்குச் சென்றாலும் எந்த பணியையும் செய்தாலும் அதில் உன் நேர்மை ஒளி வீசுகிறது. அந்த ஒளியே உன்னை மேன்மையின் உச்சிக்கு அழைத்துச் செல்லும். நீ என்னை சரணடைந்த தருணம் முதலே உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் தொடங்கிவிட்டன. நான் உன் வழியில் நன்மைக்கான சூழலை ஏற்படுத்தி வைத்துள்ளேன். இனி உன் எண்ணங்களில் எதிர்மறை இருக்க வேண்டாம். ஒவ்வொரு நிகழ்வையும் நிதானமாக கவனித்து நோக்கு. எல்லாம் உன் நன்மைக்காகவே நடக்கிறது என்பதை நீ காண்பாய். பிள்ளையே, உன்னை கரையேற்றுவது என் பொறுப்பு. நீ எவ்வளவு ஆழ்ந்த குழப்பத்தில் இருந்தாலும் நான் உன்னை உறுதியாக நிம்மதியின் கரைக்கு கொண்டு செல்வேன். இருள் சூழ்ந்த காலம் நீண்டதாக தோன்றலாம். ஆனால் நினைவில் கொள். அந்த இருளுக்கு பிறகு வெளிச்சமே வரும். அந்த வெளிச்சத்தை உனக்காக நான் கொண்டு வருவேன். அடுத்த வாய்ப்பு உனக்காகவே உருவாகிக் கொண்டிருக்கிறது. அந்த வாய்ப்பின் கதவுகள் திறக்கப் போகின்றன. நீ செய்ய வேண்டியது அதை நம்பிக்கையுடன் பிடித்து முன்னேறுவது மட்டுமே. உன் பிரார்த்தனைகள் அனைத்தும் என் கைகளில் வந்து சேர்ந்துவிட்டன. நான் அவற்றை ஏற்று உனக்கு பொருத்தமான நேரத்தில் ஆசீர்வாதமாக மாற்றுவேன். நீ நன்றி சொல்ல வரப்போகும் அந்த நாளே வருங்காலத்தின் துவக்கம். நான் உன்னோடு இருக்கையில் நீ எதற்கும் அஞ்ச வேண்டாம். நீ எதற்காக இவ்வளவு கலங்குகிறாய்? அப்படி எதுவும் கெட்டது நடந்து விடவில்லை. நீ கேட்ட அனைத்தையும் நான் அமைதியாக செய்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் உன்னை உயர்த்துவதற்கு என்ன வழிகளோ அதை நான் உனக்கு தந்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் வாழ்க்கை நீ விரும்பிய பாதையில் செல்லும் நேரம் நெருங்கி வருகிறது. அதை உனக்கான சரியான தருணத்தில் நான் கொண்டு வந்து தருவேன். அதற்கு முன் நீ தைரியமாக இருக்க வேண்டும். நான் ஒருபோதும் உன்னை கைவிடமாட்டேன். என் அருள், என் பாதுகாப்பு, என் ஆசீர்வாதம் இவை அனைத்தும் உன்னோடு எப்போதும் இருக்கும். நீ நம்பிக்கையோடும் தைரியத்தோடும் இரு. உன் கனவுகள் எல்லாம் என் அருளால் நனவாகும். பிள்ளையே, நீ ஒரு தனித்துவமான உயிர். உன்னைப் போல் யாரும் இல்லை. ஆனால் சில நேரங்களில் மாயைகள் உன்னைச் சுற்றி மற்றவர்களைப் போல் ஏன் என் வாழ்க்கை இல்லை என்று எண்ண வைக்கின்றன. அந்த எண்ணம் மாயைதான். அது உன் உள்ளத்தின் ஒளியை மறைக்கும். உண்மையை அறிந்து கொள். உனக்கென்று ஒரு பாதையும் ஒரு அடையாளமும் உண்டு. சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் இருந்து நீங்கியிருப்பது ஒரு தண்டனை அல்ல. அது உன் கர்மத்தின் முடிவு. அவற்றின் நேரமும் காலமும் முடிந்துவிட்டது. எனவே அவை இனி திரும்பி வராது. இப்போது நீ அடுத்த கட்டத்தை நோக்கிச் செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. கடந்ததைப் பற்றி கவலைப்படாதே. அது முடிந்த பாடம். இனி உன் மனம் பலவீனமாகும்போதெல்லாம் மௌனமாகி என் நாமத்தை சொல். என்முன் அமர்ந்து விளக்கை ஏற்றிவைத்து உன் மனதில் தோன்றும் எண்ணங்களை மனதாரச் சொல். நான் உன் இதயத்தின் வழியே பதில் அளிப்பேன். உன் குழப்பங்களையும் துயரங்களையும் அகட்டி வழிநடத்துவேன்.
உன்னை மீண்டும் ஒளிரும் பாதைக்கு கொண்டு செல்வேன்.
சில நேரங்களில் நீயே உன்னை குழப்பிக் கொள்கிறாய். யாராவது உன்னை மதிக்கவில்லை, பாராட்டவில்லை என்பதற்காக மனதை வதைக்கிறாய். ஆனால் நினைவில் கொள், உன் மதிப்பு பிறரின் பார்வையில் அல்ல, உன் உள்ளத்தின் ஒளியில்தான் இருக்கிறது. உனக்கு நீயே முக்கியத்துவம் கொடு. உன் வாழ்க்கையின் பொறுப்பை நீயே ஏற்று நட. உன் மனமும் உடலும் உணர்வுகளும் அனைத்தையும் கவனிக்க வேண்டியது உன் கடமை. நான் உனக்கு இந்த உடல், இந்த உயிர் கொடுத்ததன் அர்த்தம், நீ உன்னை நேசித்து உன்னை காப்பாற்றி உன்னால் உன்னை உயர்த்திக்கொள் என்பதே. மற்றவர் பாராட்டவில்லை என்றால் அதனால் நீ குறைவாக மாறமாட்டாய். ஏனெனில் உன் மதிப்பு உன் செயலில், உன் எண்ணத்தில், உன் உண்மையில் இருக்கிறது. இன்று முதல் உன்னை நீ அறிந்து உன் திறமைகளை நீயே கண்டு வியந்து உன்னுள் மகிழ்ச்சியை தேடு. அதுவே உண்மையான அருளாகும்.
பிள்ளையே, இன்று உன் வாழ்க்கையில் புதிய வெளிச்சம் பிறக்கிறது. நீ அனுபவித்த எல்லா துயரங்களும் மெதுவாக அமைதியாகி, நம்பிக்கை மீண்டும் உன் இதயத்தில் மலரப்போகிறது. சில விஷயங்கள் இன்னும் தாமதமாக இருக்கலாம். ஆனால் அந்த தாமதம் தண்டனை அல்ல. நான் உனக்காக பெரிய மாற்றத்திற்கு தயார் செய்யும் காலம். நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவிலும் என் அருள் இருக்கும். இன்று உன் மனம் சாந்தமாகும், காரணம் என் அருள் உன்னை தொடும் நேரம் வந்துவிட்டது. நம்பிக்கை வைத்திரு. எல்லாம் நன்றாக மாறும். என் அருளால் உனக்கு நல்லதே நடக்கும். பிள்ளையே, இதுவரை நடந்ததெல்லாம் உன் வாழ்க்கையின் பாடங்களாக இருந்தது. இனிமேல் நன்மை மலரும் வழி திறக்கப்போகிறது. நீ ஆசைப்பட்டதெல்லாம் அடையப்படும் நேரம் வந்து கொண்டிருக்கிறது. அதை அடைந்த பின் நிம்மதியுடன் உன் வாழ்வை அலசி பார்க்க தெரிந்திருக்க வேண்டும். நாலு பேருக்குள் வாழ்ந்தோம் என நினைக்கப்படும் வாழ்க்கை அல்ல. நாலு பேருக்கு உதவினோம் என நினைவில் நிற்கும் வாழ்க்கை உனதாகட்டும். பயம் இல்லாத மனமும் பகை இல்லாத உள்ளமும்தான் வேண்டும். அன்பும் அறிவும் உன்னுள் பெருகட்டும். அவை தான் உன்னை உயர்த்தும். ஆதாரம் தேடாமல் நம்பிக்கையுடன் நட. உனக்கான நாளை உனக்காக உருவாக்கிக் கொண்டிருக்கிறேன் உன் அப்பா முருகன். நம்பிக்கை வை என் பிள்ளையே. நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன்.
பிள்ளையே, வாழ்க்கையில் நீ கலங்கி நிற்கும் போதெல்லாம் நான் நேராக உன் முன் தோன்றி காப்பாற்ற வரமாட்டேன். ஆனால் எனருள் தூரம் போய்விட்டது என்று நினைக்காதே. உனக்கு ஒரு ஆபத்து வந்தாலும், ஒரு துன்பம் வந்தாலும், ஒரு கஷ்டம் வந்தாலும், நான் உன்னை காப்பாற்றுவதற்காக என் பார்வையில் ஒரு உயிரை தேர்ந்தெடுத்து அந்த உயிரின் மூலம் உன்னிடம் வந்து சேர்வேன். அந்த உயிர் யார் எனும் எண்ணத்தில் தேடாதே. ஏனெனில் என் அருள் பல வழிகளில் வெளிப்படும். சில நேரங்களில் அது ஒரு சிறிய உதவியாகவும், சில நேரங்களில் ஒரு ஆறுதல் சொல்லும் வார்த்தையாகவும், சில நேரங்களில் ஒருவரின் பாசமாகவும் தோன்றும். ஆனால் நினைவில் கொள் பிள்ளையே, அந்த எல்லா நிமிடங்களிலும் நான் தான் உன் பக்கம் இருந்தேன். பிள்ளையே, உன்னுடைய கடினமான உழைப்பு பலன் தரும் காலம் வந்துவிட்டது. எங்கும் எதிலும் நீ பின்பற்றும் நேர்மையால் நீ மேன்மை அடையப்போகிறாய். உன்னை யாரும் இழக்க தயங்குவார்கள். உன் நம்பிக்கையான வார்த்தைகள் பலருக்கும் ஆறுதலை தரும் ஒன்றாகும். இப்படி நீ தேடி தேடி வளர்த்து கொண்ட நற்பண்புகள், நீ என்னை சரணடைந்த பின்பு உன் வாழ்வில் ஏற்பட்ட மாற்றங்கள், உன்னை உயர்த்தும் தகுதியை நீ வளர்த்து கொண்டாய்.
நீ மென்மேலும் உயர்வாய். அதற்கான சூழலை நான் உனக்கு உருவாக்கி தந்துள்ளேன். எண்ணத்தில் எதிர்மறையின்றி அவைகளை உற்றுப்பார். எல்லாம் உனக்கு நன்மையாக மாறுவதை நீ காண்பாய். நல்லதே நடக்கும். பிள்ளையே, உன் உள்ளத்தில் தோன்றும் அச்சங்கள் எல்லாமே உண்மை அல்ல. அவை தற்காலிகமான நிழல்கள் மாதிரி வந்து போவன. நீ அந்த எதிர்மறை எண்ணங்களுக்கு சக்தி கொடுக்க வேண்டாம். உனக்காக நான் வாய்ப்புகளை திறந்து வைத்துள்ளேன். அவை ஒன்றின் பின் ஒன்றாக உன்னை தேடி வந்து சேரும். உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைத்து இருக்கும். உன் மனம் தேவையற்ற சிந்தனைகளால் கலங்கக்கூடாது. உன் உள்ளம் அமைதியாக இருந்தால் வெளி உலகமும் உனக்கு அமைதியாகவே இருக்கும். பிள்ளையே, உன் வாழ்வின் ஒவ்வொரு படியிலும் நான் உனக்கு தேவையான சக்திகளை தருகிறேன். எனவே மனதில் குழப்பத்தையும் தேவையற்ற பதட்டத்தையும் வைத்துக்கொள்வது வீண். நீ செய்யும் காரியங்களில் அவசரப்படும்போது அது நேர்த்தியையும் அழகையும் இழக்கச் செய்கிறது. ஆனால் பொறுமையுடன் செய்யும்போது சிறந்த பலனை அடைய முடியும். உன் மனதை அமைதியாக வைத்துக்கொண்டு தனிமையில் அமர்ந்து உன் செயல்களை மீண்டும் மீண்டும் சிந்தித்துப் பார். நான் சரியாக செய்கிறேனா என்று உன்னை நீயே கேட்டுக்கொள். அந்த சிந்தனையில்தான் உன் வளர்ச்சியின் திறவுகோல் இருக்கிறது. பொறுமை உனக்கு துணையாக இருந்தால் நீ செய்வதெல்லாம் சிறப்பாகும். அதே சமயம் உன் உள்ளமும் உறுதியடையும். நீ எதையும் செய்யும் முன் என்னை நினைத்துக்கொள். நிதானமும் பொறுமையும் உனக்கு வெற்றி தரும். உன்னை இன்னும் உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்வேன். என் பிள்ளையே, உன் கஷ்டத்திலிருந்து விடிவு காலத்தை நான் இப்போது தரப்போகின்றேன். உனக்கென்று நிச்சயம் நல்ல செய்தி விரைவில் வரப்போகின்றது. நீ எதற்குமே கலங்காதே. உன் பிரச்சனைகளை சரிசெய்து உன்னை மகிழ்வுடன் வாழ வைப்பேன். என்னையே நம்பும் உன்னை நிச்சயமாக கைவிடமாட்டேன். பிள்ளையே, என்னை நம்பிய உன்னை என்றும் நான் கைவிட மாட்டேன். என் மீது நம்பிக்கை கொள். இந்த நாள் உனக்கு இனிய நாளாக இருக்கும். இந்த அதிகாலையில் நான் உனக்கு கூற வருவது, நினைத்ததை நினைத்தபடியே நீ அடைய முடியும். நீ எதை அதிகம் நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய். உன் ஆழ்மனதில் நான் வைத்திருக்கும் சக்தி எல்லாவற்றையும் சாத்தியமாக்கும். நம்பிக்கையோடு இரு. உன் வாழ்வு வளம் பெற்று உச்சிக்கே உயர்வாய். ஒவ்வொரு நாளும் உன்னை நீயே உற்சாகப்படுத்திக் கொள். நல்ல வார்த்தைகளை உனக்கே நீ தந்துகொள். உன் வாழ்வே மாற்றம் அடையும். என் தங்கமே, புத்தம் புது வாழ்க்கை வாழப்போகிறாய். மங்களம் பொங்கும் நிகழ்வுகள் உனக்காக காத்திருக்கிறது. உன் நிழலாக உன்னுடன் இருப்பேன். இனி தான் உண்மையான சந்தோஷத்தை அடையப் போகிறாய்.
ஓம் சரவணபவாய நமஹ.